இப்போ நம்ம பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 6.18. கொஷின் பாருங்கள். A vector comma B vector comma C vector என்பன மூன்று வெக்டர்கள் எனில், பாருங்க, ப்ராக்கெட்டில் A vector plus C vector comma A vector plus B vector comma A vector plus B vector plus C vector equal, பாருங்க, ப்ராக்கெட்டில் A vector comma B vector comma C vector என நிரூபிக்க. அதாவது இப்போது A vector, B vector, C vector வந்து மூன்று வெக்டர்ன்ட்டு அவங்களே கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நமக்கு இப்போ அவங்களோட ஆன்சர் இதுதான். நமக்கு ஒன்று எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணணும், இல்லை ஆர்ஹெச்எஸ் வச்சு எல்ஹெச்எஸ் ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? முன்ன சம் இப்படி போட்டோமோ சேம் அதே மாடல் தான், கொஞ்சம் டிஃபராக போட போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்கு, நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது எல்ஹெச்எஸ் என்ன கொடுத்துருக்காங்க? First A vector plus C vector comma A vector plus B vector comma A vector plus B vector plus C vector. சரிங்களா? இப்போது இதில் எந்தெந்த டேர்ம் இல்லையோ அந்த டேர்ம் கூட ஜீரோ ஆட் பண்ணி நம்ம எழுத போகிறோம். இப்போ இதில் பி இல்லை, இதில் சி இல்லை. சரிங்களா? அப்போது அது மாதிரி எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது பாருங்கள், A vector plus zero B vector plus C vector இங்கே இருக்கிறது. அடுத்து பாருங்க, கமா, அடுத்து என்ன? A vector plus B vector plus zero C vector comma, next A vector plus B vector plus C vector. சரிங்களா? இப்போது இந்த ஃபார்ம் பாருங்கள். நம்ம தேரம் பேஜ் நம்பர் 256 இருக்குது பார்த்தீங்களா? அதில் இருக்க தேரம் மெத்தட் இருக்கா? அப்போது இந்த மாதிரி மெத்தடில் இருக்கிற தேரத்தை எப்படி நம்ம மாற்றி எழுதலாம் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கிற ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மெத்தடில் இருக்கா? P Q vector R vector, இந்த வெக்டர் முறையில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த x1 y1 z1ன்றது கெழு, A vector B vector C vector காமனாக இருக்கா? அப்போ இதோட கெழுவெல்லாம் நம்ம வந்து பாக்ஸ் ப்ராடக்ட் வந்து அதாவது அணிக்கோவை முறையில் எடுத்து எழுதியிருக்காங்க. அதே போல் இதுக்கு A vector B vector C vector தனியாக செப்பரேட் எழுதியிருக்காங்களா? சேம் இந்த மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். அப்போது தியரம் படி இதுக்கு முன்னக்கிற கெழுவில் ஃபஸ்ட் நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? பாக்ஸ் ப்ராடக்டில் 1 0 1 1 0 1. அடுத்து இங்கே பாருங்க, 1 1 0 1 1 0. அடுத்து அது போக 1 1 1. இப்போங்க A vector comma B vector comma C vector இதை தனி எக்ஸாம்பிள் எழுதியாச்சா?
இப்போ பாருங்கள், இந்த டேர்ம் அப்படியே இருக்கட்டும். இதை வந்து இப்போ அணிக்கோவை முறைப்படின்னு பார்க்கும்போது நம்ம இது வந்து ப்ளஸ்ஸு, இது மைனஸ்ஸு, இது ப்ளஸ்ஸா. அப்போது தனித்தனியாக வந்து இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு பெருக்குவோமா? அந்த பெருக்கி எடுத்து எழுதிக்கலாம். எனக்கு ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று இருக்குது. இந்த ஒன்றுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது பார்த்திங்கன்னா 1 0 1 1 எடுத்து எழுதிக்கலாமா? 1 0 1 1. அடுத்து பாருங்கள், மைனஸ் 0 மாடுலஸ் ஆஃப் இந்த ஜீரோவுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்க 4 நம்பர் 1 0 1 1 எடுத்து எழுதிக்கலாமா? 1 1 0 1. அடுத்து பாருங்கள், இங்கே ப்ளஸ் 1. இந்த ப்ளஸ் 1 இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கான நிரல் நிறைய விட்டுட்டு மீதிக்கிறது எடுத்து எழுதும் போது 1 1 1 1 1 1 1 1. மீதி என்ன இருக்குங்க? A vector comma B vector comma C vector. சரிங்களா? ஈக்குவல் ப்ராக்கெட் ப்ளஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1 மைனஸ் 1 இன்ட்டு 0 ஜீரோவோட இதை பெருக்கினாலும் வகுத்தாலும் 0 தான். அப்போங்க 0 மைனஸ் 0 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1 மைனஸ் 1 இன்ட்டு 0 0. அடுத்து வாங்க, ப்ளஸ் 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1 1 மைனஸ் 1 இன்ட்டு 1 1. இந்த பக்கம் என்ன இருக்குது? A vector comma B vector comma C vector. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ப்ராக்கெட் ஆஃப் ப்ளஸ் 1 1 மைனஸ் 0 கூட்டினாலும் கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் கிடைக்கும். ஜீரோவால் பெருக்கும்போது 0 ஆயிரும். அப்போ இங்கே என்ன வரும்? 1 மைனஸ் 0 இன்ட்டு இங்கே 1 மைனஸ் 0 1 ப்ளஸ் 1 இன்ட்டு 1 மைனஸ் 1 0 into A vector comma B vector comma C vector. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போது இங்கே ப்ளஸ் 1 ப்ளஸ் 1 பெருக்கும் போது 1 நமக்கு. அடுத்து இங்கே 0 இங்கே 1, அப்போது இது உங்களுக்கு டைம் 0 ஆயிரும். இப்போ வாங்க, ப்ளஸ் 1 0, அப்போ பெருக்கும்போது 0 ஆயிருமா? Into A vector comma B vector comma C vector. அப்போது இங்கே 1 மைனஸ் 0 ப்ளஸ் 0, அப்போ என்ன ஆகும்? நமக்கு 1 கிடைக்குமா? இப்போ 1 into A vector comma B vector comma C vector. 1 பெருக்கும் போது நமக்கு அதே டைம் தான் கிடைக்குமா? அப்போ என்ன வரும்? A vector comma B vector comma C vector. இது எதுக்கான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட் பாருங்க, A vector plus C vector comma A vector plus B vector comma A vector plus B vector plus C vector. LHS வச்சு RHS prove பண்ணியாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.